வவுனியாவில் தூக்கி எறியப்பட்ட வீதிக் கடைகள், கடும் கோபத்தில் வீதி வியாபாரிகள், வெடித்த கடும் வாக்குவாதம். மண்டையோடுகளில் துப்பாக்கி குண்டுகள், கை கால்களால் முறிந்த நிலை, இளம் வயதினர். முல்லைத்தீவு மனித புதைகுழி தொடர்பில் வெளியான பகுப்பாய்வு அறிக்கை, திடுக்கிடும் தகவல்கள் வெளியீடு. இலங்கையை அதிர வைத்த துப்பாக்கிச் சூடு, பழம் பறிக்கச் சென்ற நபர் சுட்டுக்கொலை, முதலாளியின் உத்தரவு என காவலாளி தகவல். பிள்ளையானுக்கு பிணை, கடும் பீதியில் பிள்ளையானுக்கு எதிராக கருத்து வெளியிட்டோர், அரசாங்கம் அளித்துள்ள வாக்குறுதி. வவுனியாவில் போலீசாரால் கொலை செய்யப்பட்டதாக கூறப்பட்ட குடும்பஸ்தரின் வைத்திய அறிக்கை, பெரும் அதிர்ச்சியில் கிராம மக்கள். எதிர்பார்த்தோருக்கு பேரிடி கொடுத்த மரணத்தின் காரணம் திசை திருப்பப்பட்டதாக குற்றச்சாட்டு. தலைமறைவான முன்னாள் அமைச்சர் ராஜித, அனுர அரசாங்கத்தை பகிரங்கமாக விரட்டிய ராஜிதவின் மகன் சதுர, கொழும்பு ஊடகங்களில் வைரலாகும் சம்பவம். மஹிந்தவுக்கு ரம்புட்டானை பரிசளித்த மொட்டு எம்பி, இணையதளத்தில் கசிந்த தகவல். திருகோணமலை இளைஞரை விசாரணைக்கு அழைத்துள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவு. இந்திய விமான நிறுவனங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அதிரடி உத்தரவு. அகமதாபாத் விமான விபத்தினால் நேர்ந்த அதிரடி மாற்றங்கள். மீரிகமவின் 20 ஏக்கர் பரப்பளவில் உள்ள துரியன் தோட்டம் ஒன்றில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் ஒருவர் படுகாயமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அந்த பகுதியில் உள்ள ஒரு துரியன் தோட்டத்துக்கு வந்த திருடனை தோட்டத்தின் காவலரே துப்பாக்கியால் சுட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட காவலாளி மற்றும் சம்பவத்தின் பின்னணி குறித்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் தற்போது மீரிகம மருத்துவமனையில் பலத்த காயங்களோடு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மீரிகம போலீசார் ஆரம்பித்துள்ளனர். கிழக்கின் கொடூரமான மனித வேட்டைகளுக்கு காரணமானவர்கள் என்று பிள்ளையானும் இனிய பாரதியும் கைது செய்யப்பட்டு விசாரணை வலைகள் வைக்கப்பட்டுள்ளனர். பிள்ளையானின் கைது விவகாரம் ஒரு பேசுபொருளாக தொடரும் நிலையில் இனிவரும் நாட்களில் பிள்ளையானுக்கான பிணை வாய்ப்புக்கு சாத்தியம் இருப்பதாக நம்பப்படுகிறது. பிள்ளையான் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என அரசு உறுதியளித்துள்ளது. அப்படி நீக்கப்பட்டால் அதன்பின் பிள்ளையான் பிணை கோர முடியும். இதேவேளை பிள்ளையான் என்ற நபருக்காக தமிழ் மக்கள் நீண்ட காலமாக அனுபவித்து வரும் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்காமல் இருக்க முடியாது. எனவேதான் செப்டம்பர் மாதத்துக்கு முன்னர் பிள்ளையானுக்கான விசாரணைகள் நிறைவு செய்யப்பட்டு அவர் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட வேண்டும் என தமிழ் மக்கள் கோரி வரும் நிலையில் பிள்ளையான் விரைவில் பிணையில் வெளிவரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா கூமாங்குளத்தில் மரணித்தவரின் சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கை வெளியானது. வவுனியா கூமாங்குளம் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை மரணித்தவர் மாரடைப்பு காரணமாக மரணித்துள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரி MDR Nayakaratne என்று தெரிவித்தார். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வவுனியா கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் ஒருவர் வீதியில் விழுந்து மரணமடைந்தார். இதன்போது அந்த பகுதியில் பயணித்த போக்குவரத்து போலீசாரை குறித்த மரணத்துக்கு காரணம் என தெரிவித்த ஒரு குழுவினர் குழப்பத்தில் ஈடுபட்டதோடு போலீசார் மீது தாக்குதல் நடத்தினர். மரணம் தொடர்பில் விசாரணை செய்ய சென்ற போலீசார் மீது அந்த பகுதியில் குழுமியிருந்தவர்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் அதில் 5 போலீசார் காயமடைந்ததோடு போலீசாரின் 2 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் கெப்ரக வாகனம் ஒன்றும் சேதமடைந்தது. இந்நிலையில் அந்த பகுதியில் மரணித்த ராமசாமி அந்தோணி பிள்ளை வயது 58 என்பவரின் உடல்கூற்று பரிசோதனை வவுனியா சட்ட வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி MDR Nayakaratne முன்னிலையில் இடம்பெற்றது. இதன்போது மரணித்தவரின் உடலில் புதிய காயங்கள் எதுவும் இல்லை என்றும் வலது காலில் பழைய வடுக்கள் காணப்படுவதாகவும் இதயத்தின் முன்புற பகுதியில் கடுமையான இரத்த உறைவு உருவாக்கம் காணப்படுவதாகவும் இதயத்தின் தசைப்பகுதி மற்றும் இரத்த மாதிரி கொழும்புக்கு ரசாயன பகுப்பாய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டதோடு மாரடைப்பு காரணமாக அவர் மரணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழிவாங்கும் அனுர அரசை நாங்கள் விரைவில் வீட்டுக்கு அனுப்பியே தீர்வோம் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் மகனும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சத்துர சேனாரத்ன தெரிவித்தார். ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தான் கைது செய்யப்படுவதை தவிர்ப்பதற்காக முன்பிணை மனுவை தாக்கல் செய்துள்ள நிலையில் அவரின் மகன் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் இன்று அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் நிச்சயமாக இந்த அரசை வீழ்த்துவோம். என்னுடைய தந்தை கைது செய்யப்படுகிறாரோ இல்லையோ இந்த அரசு வீழும் என்பது உறுதி. பழிவாங்கும் அனுர அரசை நாங்கள் விரைவில் வீட்டுக்கு அனுப்பியே தீருவோம் என அவர் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நடைபாதை கடைகளை அகற்றும் நடவடிக்கையின் போது வியாபாரிகள் மற்றும் மாநகர சபை ஊழியர்களிடையே கடுமையான முரண்பாடுகள் ஏற்பட்டன. இருப்பியடி மற்றும் வைத்தியசாலை சுற்றுவட்டார வீதிகளில் பல ஆண்டுகளாக வியாபாரம் செய்து வந்த நடைபாதை வியாபாரிகளை அகற்றும் செயற்பாடு வவுனியா மாநகர சபையால் மேற்கொள்ளப்பட்டது. மாநகர முதல்வர் காண்டீபன் இதுகுறித்து தெரிவிக்கையில், போக்குவரத்து மற்றும் பொதுமக்கள் நடமாட்டத்துக்கு இடையூறாக இந்த கடைகள் இருந்ததால் அவற்றினை அகற்றும் முடிவை மாநகர சபை எடுத்ததாக கூறினார். இதற்கு முந்தையதான கவனஈர்ப்பு போராட்டத்தின் போது மாநகர சபை உறுப்பினர்கள், போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து கடைகளை அகற்றத் தொடங்கினர். இதனால் வியாபாரிகள் மற்றும் அதிகாரிகளுக்கிடையில் முரண்பாடுகள் மற்றும் தள்ளுமுள்ளு நிலைகள் ஏற்பட்டன. வியாபாரிகள் தமக்கான மேலும் கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். மாநகர முதல்வர் ஏற்கனவே ஏப்ரல் மாதத்துடன் கடைகள் அகற்றப்பட வேண்டும் என்று அறிவித்திருந்தாலும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படாததால் இனி கால அவகாசம் வழங்க முடியாது என உறுதியுடன் தெரிவித்தார். இதே நேரம் தவிர்க்க வன்முறை திருப்பங்களை குறைக்க போலீசாரும் தலையிட்டு வியாபாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பிற்பாடு வியாபாரிகள் உடன்பாட்டுக்கு வந்து வீதியோரத்தில் அமைக்கப்பட்ட தற்காலிக கொட்டகைகளை அகற்றியிருந்தனர். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட 52 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் தொடர்பான ஆரம்பகட்ட பகுப்பாய்வு அறிக்கை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கைக்கு அமைய உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் இளம் வயதினராவர். எலும்புக்கூடுகளாக தோண்டி எடுக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் வெடிப்பு காயங்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக ஆரம்பகட்ட பகுப்பாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 31 பெண்கள் உடையவை என்றும் 21 ஆண்கள் உடையவை என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. 12 முதல் 53 வயதுக்கு இடைப்பட்டவர்களின் எலும்புக்கூடுகளே கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் பகுப்பாய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 32 பேரின் உயிரிழப்புக்கும் வெடிச்சம்பவம் அல்லது வெடிப்பு காயம் காரணமாக காணப்படுகிறது. அத்துடன் துப்பாக்கிச் சூட்டு காயத்தால் 7 பேர் உயிரிழந்தனர். வெடிப்புச் சம்பவம் மற்றும் துப்பாக்கிச் சூட்டு காரணமாக 12 பேர் உயிரிழந்தனர். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி கடந்த ஆண்டு ஜூன் 29ஆம் தேதி அடையாளம் காணப்பட்டது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பிரதான வீதியோரத்தில் குழாய் நீர் பொருத்த நடவடிக்கைக்காய் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது இந்த மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டது. களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்துள்ளார். குறித்த சந்திப்பு இன்று கொழும்பு விஜயராமவில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியின் இல்லத்தில் வைத்து இடம்பெற்றது. இதன் பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன ரம்புட்டான் உள்ளிட்ட பொருட்களை வழங்கியுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் முன்னாள் உள்ளூராட்சி பிரதிநிதிகள் மற்றும் களுத்துறை மாவட்டத்தைச் சேர்ந்த கட்சியின் உறுப்பினர்களும் இதில் கலந்து கொண்டுள்ளனர். திருகோணமலை தம்பலகாமம் பகுதியை சொந்த இடமாக கொண்ட கணேசலிங்கம் சிந்துஜன் வயது 35 என்ற அரசியல் மற்றும் சமூக செயற்பாட்டாளருக்கு நாளை பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு விசாரணைக்கு வரக்கோரி அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு தியாகி திலீபன் அவர்களின் நினைவேந்தல் ஊர்தி திருகோணமலை நகருக்கு வருகை தந்த போது அதன் மீது சரதாபுரம் என்ற இடத்தில் வைத்து சிங்கள காடையர்களால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்ட குறித்த நபர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். மேலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக குறித்த நபர் களமிறங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தியாகி திலீபனின் ஊர்தி தாக்கப்பட்ட விவகாரத்தில் குறித்த வழக்கு முறையற்ற விதத்தில் இடம்பெற்றிருந்தமையும் தாக்குதல் மேற்கொண்ட நபர்கள் முறையற்ற விதத்தில் விடுதலை செய்யப்பட்டமையும் பல்வேறு தரப்புகளால் கண்டிக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட தரப்பினரை மீண்டும் துன்புறுத்தும் வகையிலான செயற்பாடுகளை அரசாங்கம் செய்து வருவது கண்டிக்கத்தக்க விடயமாகும். தற்போது ஆட்சி பீடத்தில் உள்ள அரசாங்கம் தங்களுடைய முன்னாள் போராளிகளை நினைவேந்தும் உரிமையினை நிலைநிறுத்தியுள்ள நிலையில் தமிழ் மக்களின் நினைவேந்தல் உரிமைகள் மாத்திரம் மறுக்கப்பட்டு வருவது சமூக செயற்பாட்டாளர்களால் கண்டிக்கப்படுகிறது.
போயிங் விமானங்களின் எரிபொருள் ஆலைகளை ஆய்வு செய்யுமாறு இந்திய அரசாங்கம் அனைத்து விமான நிறுவனங்களுக்கும் உத்தரவிட்டுள்ளது. அதே நேரத்தில் தென் கொரியாவும் இதேபோன்ற நடவடிக்கைக்கு உத்தரவிடுவதாக அறிவித்துள்ளது. கடந்த மாதம் ஏர் இந்தியாவின் விமானம் விபத்துக்குள்ளாகி 260 பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது புறப்பட்ட சிறிது நேரத்தில் எரிபொருள் ஆலைகளை ஓடு நிலையிலிருந்து ஹட்டா வரை கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் மாற்றியதாக முதற்கட்ட அறிக்கையில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை அமெரிக்க பெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் நிறுவனத்தின் 2018 முன்வைக்கப்பட்ட ஆலோசனையை சுட்டிக்காட்டியுள்ளது. இது பல போயிங் விமானங்களின் ஆபரேட்டர்கள் எரிபொருள் ஹட்டாப் சுவிட்சுகளை தற்செயலாக நகர்த்த முடியாது என்பதை உறுதிப்படுத்த அவற்றின் பூட்டு அம்சத்தை ஆய்வு செய்ய பரிந்துரைத்தது. ஆனால் கட்டாயப்படுத்தவில்லை. பல இந்திய மற்றும் சர்வதேச விமான நிறுவனங்கள் எரிபொருள் சுவிட்சுகளை தாங்களாகவே ஆய்வு செய்ய தொடங்கியதைத் தொடர்ந்து 787 மற்றும் 737 உள்ளிட்ட பல போயிங் மாடல்களின் பூட்டுக்களை விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக இந்தியாவின் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. உலகின் மூன்றாவது பெரிய மற்றும் வேகமாக வளர்ந்து வரும் விமான சந்தையை ஒழுங்குமுறை ஆணையம் மேற்பார்வையிடுகிறது. மேலும் அதன் நடவடிக்கை போயிங்கின் பங்குகளை உயர்த்துகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் தூக்கி எறியப்பட்ட வீதி கடைகள், கடும் கோபத்தில் வீதி வியாபாரிகள், வெடித்த கடும் வாக்குவாதம். மண்டையோடுகளில் துப்பாக்கி குண்டுகள், கை கால்களால் முறிந்த நிலை, இளம் வயதினர். முல்லைத்தீவு மனித புதைகுழி தொடர்பில் வெளியான பகுப்பாய்வு அறிக்கை, திடுக்கிடும் தகவல்கள் வெளியீடு. இலங்கையை அதிர வைத்த துப்பாக்கிச் சூடு, பழம் பறிக்கச் சென்ற நபர் சுட்டுக்கொலை, முதலாளியின் உத்தரவு என காவலாளி தகவல். பிள்ளையானுக்கு பிணை, கடும் பீதியில் பிள்ளையானுக்கு எதிராக கருத்து வெளியிட்டோர், அரசாங்கம் அளித்துள்ள வாக்குறுதி. வவுனியாவில் போலீசாரால் கொலை செய்யப்பட்டதாக கூறப்பட்ட குடும்பஸ்தரின் வைத்திய அறிக்கை, பெரும் அதிர்ச்சியில் கிராம மக்கள். எதிர்பார்த்தோருக்கு பேரிடி கொடுத்த மரணத்தின் காரணம் திசை திருப்பப்பட்டதாக குற்றச்சாட்டு. தலைமறைவான முன்னாள் அமைச்சர் ராஜித, அனுர அரசாங்கத்தை பகிரங்கமாக விரட்டிய ராஜிதவின் மகன் சதுர, கொழும்பு ஊடகங்களில் வைரலாகும் சம்பவம். மஹிந்தவுக்கு ரம்புட்டானை பரிசளித்த மொட்டு எம்பி, இணையதளத்தில் கசிந்த தகவல். திருகோணமலை இளைஞரை விசாரணைக்கு அழைத்துள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவு. இந்திய விமான நிறுவனங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அதிரடி உத்தரவு. அகமதாபாத் விமான விபத்தினால் நேர்ந்த அதிரடி மாற்றங்கள்.